வணக்கம் நண்பர்களே. மதுரை மேயர் இந்திராணி அவர்கள் ராஜினாமா செய்திருக்கிறார்கள். என்ன காரணம்? ஏற்கனவே நேயர்களுக்கு தெரிந்திருக்கும். அவருடைய கணவர் பல கோடி ரூபாய் வரி மோசடி செய்து, வரி வசூலிப்பதில் மோசடி, இதற்காக இருபத்தி மூணு பேர் மாநகராட்சி ஊழியர்கள் மீது, கவுன்சிலர்கள் மீது, இது அந்த மாதிரி ஒரு இதில் சம்மந்தப்பட்ட இருபத்தி மூணு பேர் மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டு பொன் வசந்த் என்று அழைக்கப்படுகிற இந்திராணி அவர்களின் மேயர் இந்திராணி அவர்களுடைய கணவர் சிறையில் அடைக்கப்பட்டார். பல நாட்களுக்கு பிறகு, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு இருபத்தஞ்சு நாட்களுக்கு பிறகு இப்போ தான் ஜாமீனில் வெளியே வந்திருக்கார். அது வரைக்குமே அவர் உடனே ராஜினாமா, இந்திராணி அவர்கள், மதுரை மேயர் இந்திராணி வந்து உடனே ராஜினாமா பண்ணுறதுக்கு வேலை நடந்துச்சு. பட் அவங்க பண்ணலை, மேஜர் அப்போவே ராஜினாமா பண்ணலை, பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. இதுக்கிடையில் இவர் வந்து P T R Palanivel Rajan அமைச்சர் P T R Palanivel ராஜனுடைய ஆதரவாளர் என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே மதுரை மாநகராட்சியில் P T R உடைய ஆதரவாளர்கள் ஆதரவாளரான இந்திராணிக்கும் திமுக கவுன்சிலருக்கும் இடையே கூட ஒரு ஒற்றுமை இல்லை, ஒரு கோஆர்டினேஷன் இல்லாமலே இருந்திருக்கு. இது ஏற்கனவே அந்த கட்சியினுடைய ஒரு பலவீனமாகவே கருதப்பட்டது. மதுரை மேயர் ராஜினாமா என்பது மதுரைக்கு மட்டும்தான் இந்த செய்தி என்று நினைக்காதீர்கள். திமுகவினுடைய தெற்கு பகுதி அனைத்துக்கும் இது எதிரொலிக்கும். காரணம், இத்தனை கோடி ரூபாய், அது எத்தனை கோடிங்கிறத அப்புறம் வச்சுக்குவோம், பல ஒரு ஒரு நூறு கோடின்னு கூட வச்சுக்கோங்களேன், பல கோடிகள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. கொள்ளையடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லணும். ஏன்னா வரி முறைகேடு அப்படின்னு அவங்க வேறு மாதிரி மாற்றுவாங்க. இந்த பணம் எங்கே சென்றது? அவர் மட்டுமே, பொன் வசந்த் மட்டுமே எடுத்துக்கொண்டாரா? இந்த கைது செய்யப்பட்ட அத்தனை பேரும் பகிர்ந்து கொண்டார்களா? அந்த கட்சியின் தலைமைக்கு இது தெரியுமா தெரியாதா? அல்லது கட்சி தலைமை நடத்தும் கூட்டங்களுக்கு, நன்கொடைகளுக்கு இவர் இந்த பணத்தை உபயோகப்படுத்தினார்களா என்று பல கேள்விகள் வரும். இது ஏதோ நான் மட்டுமே உட்கார்ந்து திமுகவை அசிங்கப்படுத்துறதுக்காக சொல்கிற விஷயம் அல்ல. மேயர் இந்திராணியினுடைய ராஜினாமா என்பது திமுகவின் உள்கட்சி விவகாரங்களை வெளியில் கொண்டு வந்திருக்கிறது. அடுத்த மேயர் யார்? இப்போ இவர் ராஜினாமா பண்ணிட்டாரு, அடுத்த மேயர் யார்? இதே P T R ஆதரவாளர் ஒருத்தரையே இதாக நிறுத்துவாங்களா, அல்லது வேறு யாராவது இன்னும் அதிக செல்வாக்கில் உள்ள மதுரையில் இருக்கக்கூடிய வேறு அமைச்சர்கள் யாராவது ஒருத்தருடைய ஆதரவாளரை இங்கே மதுரை மேயராக அப்பாயிண்ட் பண்ணுவாங்களா? ஏன்னா இது வந்து கூட்டத்தில் முடிவெடுக்க வேண்டிய, மதுரை மாநகராட்சி கூட்டத்தில் முடிவெடுக்க வேண்டிய விஷயம். ஆனால் இவர் ராஜினாமா கடிதம் பதினேழாம் தேதி, அதாவது நாளைக்கு பதினேழு அக்டோபர் என்று ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு ஒரு செய்தி கொடுத்துட்டாங்க. அந்த மன்றத்தை கூட்டி இவங்க ராஜினாமா பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லிக்குவாங்க. வாக்கெடுப்புலாம் நடத்த வேண்டியதில்லை, நானே ராஜினாமா பண்ணுறேன்னு இந்த மாதிரி பண்ணியிருக்குது. இப்போ இந்திராணி அவர்களுடைய ராஜினாமா தெற்கு தமிழகத்தின் தெற்கு மாவட்டங்களில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தும். இதில் முக்கியமாக குறிக்க குறிக்கப்பட வேண்டியது, விஜய் கட்சியில் அவர் சேருவாரா? யார்? இந்திராணி. பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து.